கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த வேளையிலே வேதாகமத்தின் ஆச்சரியத்தை படிக்க வந்திருக்கும் உங்கள் ஒவ்வொருவரையும் அருமைநாதர் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். ஒவ்வொரு நாளும் வேதாகமத்தில் உள்ள ஆச்சரியமான தகவலை படிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறோம். இன்றைக்கும் நம்ம வேதாகமத்திலேருந்து ஒரு ஆச்சரியமான ஒரு அற்புதமான சத்தியத்தை படிக்க போகிறோம். நம்மோடு இணைந்திருக்கிறாங்க சகோதரர் peter madhavann அவர்கள். வாங்க, நம்ம அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். madhavann, இந்த நாள்ல வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான தகவலை படிக்க போறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல இன்னைக்கு நாம வேதாகமத்தை சுவாரஸ்யமாய் தியானிப்பது எப்படி என்று நாம படிக்க போறோம்.
சரி.
ஏன் அப்படின்னா வேதாகமத்தை அநேகருக்கு சுவாரஸ்யமாக தியானிப்பது எப்படி என்று தெரிவது இல்லை.
ம். ம்.
Bible ஐ எப்படிலாம் படிக்கலாங்கிறது அவங்களுக்கு தெரியாதனால சில நேரம் Bible படிக்க ஆரம்பிச்சிட்டாலே எனக்கு என்ன வந்துருதுன்னு சொல்லிடுறாங்க, தூக்கம் வந்துருதுன்னு சொல்லிடுறாங்க.
ஆமா. ம். தூக்கம் வந்துருதுன்றாங்க.
இப்பெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா Bible படிச்சுட்டு இருக்கேன் எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொன்னதை தாண்டி உனக்கு தூக்கம் வரலையா எடுத்து Bible படி அப்படின்னு சொல்ற அளவுக்கு சூழ்நிலை மாறி இருப்பதை பார்க்க முடியுது.
சரி. ஆமா. ம். ம். ஆமா. ஆமா.
அப்ப வேதாகமத்தை எப்படிலாம் தியானிக்கலாங்கிறத இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கற்றுக் கொடுப்பது என்னுடைய விருப்பமாக இருக்கிறது.
சரி. ம். சரி.
அதுல இன்றைக்கு சிங்கத்தை ஜெயித்தவர்கள் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போறோம்.
ம். சரி.
வேதாகமத்துல பாத்தீங்கன்னா அநேக காரியங்கள் ஒன்று போலவே நிகழ்ந்திருக்கும்.
ம். சரி. ஓகே.
ஒருத்தருடைய வாழ்க்கையில் பஞ்சம் வந்திருக்கு அப்படின்னா இன்னும் அநேகருடைய வாழ்க்கையில் பஞ்சம் வந்த நிகழ்வை பார்க்க முடிகிறது.
சரி. சரி.
இப்படி ஒரே மாதிரியான நிகழ்வு அநேகருடைய வாழ்க்கையில் நிகழ்ந்திருப்பத ஒப்பிட்டு நாம் படித்தோம் என்றால் அதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்கும்.
ம். சரி. சரி.
ஒருவேளை நான் சொல்றது இப்போ புரியாட்டினாலும் நான் சொல்லி கொடுக்கக்கூடிய உதாரணத்தை படித்து முடிக்கும் போது வேதாகமம் எவ்வளவு அழகாக தொகுக்கப்பட்டிருக்குங்கிறத நாம புரிந்து கொள்ளலாம்.
ம். ம். சரி. நிச்சயமா.
தலைப்பு என்ன? சிங்கத்தை ஜெயித்தவர்கள். இப்ப என்னன்னா யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் சிங்கத்தை ஜெயித்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்க போறோம்.
ம்.
இந்த சம்பவத்தை ஒவ்வொரு சம்பவத்தையும் ஒரு புகைப்படமா நம்முடைய மனதில பதிய வைக்க போறோம்.
சரி.
கடைசியாக இது கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆவிக்குரிய பாடம் என்ன என்பதையும் பார்க்க போறோம்.
சரி.
பார்க்கலாமா?
நிச்சயமா.
சரி. சிங்கத்தை ஜெயித்தவர், சிங்கத்தை ஒரு ஆட்டுக்குட்டி போன்று பீறி போட்டவர் யார் அப்படின்னா முதலிடத்தில் சிம்சோன் இருப்பதை பார்க்க முடிகிறது.
ம். ஆமா.
சிம்சோன் சிங்கத்தை ஜெயித்தார் என்பது அந்த சரித்திரம் நமக்கு நன்கு தெரிந்ததுதான்.
ஆமா. ஆமா.
வசனம் மட்டும் வாசித்தரலாமா?
நிச்சயமா.
நியாயாதிபதிகள் 14ஆம் அதிகாரம் 5 மற்றும் 6ஆம் வாக்கியங்கள். அப்படியே சிம்சோனும் அவன் தாயும் தகப்பனும் திம்னாத்துக்கு போக புறப்பட்டார்கள். அவர்கள் திம்னாத் ஊர் திராட்சை தோட்டங்கள் மட்டும் வந்தபோது இதோ கெர்ஜிக்கிற பால சிங்கம் ஒன்று அவனுக்கு எதிராக வந்தது.
அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால் அவன் தன் கையில் ஒன்றும் இல்லாதிருந்தும் அதை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுகிறது போல் கிழித்து போட்டான். ஆனாலும் தான் செய்ததை அவன் தன் தாய் தகப்பனுக்கு அறிவிக்கவில்லை. இந்த சம்பவத்தை பார்க்கும்போது சிம்சோன் சிங்கத்தை ஒரு ஆட்டுக்குட்டியை கிழித்து போடுவது போல கிழித்து போட்டார் என்று வேதவசனம் கூறுகிறது.
ம். சரி. சரி.
இந்த நிகழ்வை ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா?
ஆமா.
அடுத்ததா வேதாகமத்தில் சிங்கத்தை ஜெயித்த நபர் யார் என்பதை நம்ம சிந்திக்கலாம்.
ம். சரி.
யார் என்றால் David.
ம். ம்.
David தன்னுடைய ஆட்டு மந்தைகளை கொலை செய்வதற்காக, அதை பட்சித்து பீறி போடுவதற்காக சிங்கம் வந்தது.
ஆமா. சரி.
அந்த சிங்கத்தை அவர் ஜெயித்தார் என்று வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கு.
ஆமா.
அந்த வசனத்தையும் வாசிச்சிடலாமா?
கண்டிப்பா.
1 சாமுவேல் 17ஆம் அதிகாரம் 34ஆம் வாக்கியம். David சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. 35. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்த போது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன். 36. அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் உம்முடைய அடியானாகிய நான் கொன்றேன். விருத்த சேதனமில்லாத இந்த பெலிஸ்தனும் அவைகளில் ஒன்றை போல் இருப்பான். இந்த வசனத்திலிருந்து David ஒரு சிங்கத்தையும் ஒரு கரடியையும் ஜெயித்ததை பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
நாம எதை போட்டோ எடுக்கலாம்னு வந்தோம் அப்படின்னா, சிங்கத்தை ஜெயித்த David ஐ ஒரு புகைப்படம் என்ன பண்ணிடலாம், எடுத்து விடலாம்.
சிங்கத்த. ம். எடுத்துக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம லிஸ்ட்ல எத்தனை பேரை பார்த்திருக்கிறோம்?
2 பேர பார்த்துருக்குறோம்.
2 பேரை பார்த்திருக்கிறோம்.
ம்.
முதல் நபர் யாரு?
சிம்சோன்.
சிம்சோன். இரண்டாவது நபர் David.
David. ஆமா.
லிஸ்ட்ல இருக்கக்கூடிய மூன்றாவது நபர் யாரு அப்படின்னா பெனாயா என்ற நபர்.
ம். சரி.
இந்த நபர் சிங்கத்தை ஜெயித்திருக்கிறார். அது ஒரு சிங்கம் இல்ல, 2 சிங்கம் இல்ல, எத்தனை சிங்கத்தை ஜெயிச்சிருக்கிறாருங்கிற வசனத்தை நான் வாசிக்கிறேன்.
ம். சரி.
நீங்க தெளிவா கவனமா கேட்டு அதை எனக்கு சொல்லணும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஓகேவா? 2 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 20ஆம் வாக்கியம். பராக்கிரமசாலியாகிய யோய்தாவின் குமாரனும் கப்சேயேல் ஊரானுமாகிய பெனாயாவும் செய்கைகளில் வல்லவனாயிருந்தான். அவன் மோவாப் தேசத்தின் 2 வலுமையான சிங்கங்களை கொன்றதும் அல்லாமல் உறைந்த மழைக்காலத்தில் அவன் இறங்கி போய் ஒரு கெபிக்குள் இருந்த ஒரு சிங்கத்தையும் கொன்று போட்டான். இந்த வசனத்துல நம்ம பார்க்கும்போது பராக்கிரமசாலியாகிய பெனாயா 2 வலுமையான சிங்கத்தை ஜெயிச்சாராம்.
சரி. ம். சரி.
அது மட்டும் இல்லையா, கெபிக்குள்ள ஒரு சிங்கம் இருந்துச்சா, அதை என்ன பண்ணாரு?
சரி. மேற்கொண்டாரு.
மேற்கொண்டாரு, கொன்று போட்டாரு, ஜெயித்தாருன்னு பாக்குறோம். மொத்தம் எத்தனை சிங்கம்?
சரி. 3.
3 சிங்கத்தை அவர் ஜெயிச்சாரு.
ஆமா.
இப்போ இவரையும் ஒரு போட்டோ எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம்.
இப்போ பாத்தீங்க அப்படின்னா 3 நபர்கள் நம்முடைய பட்டியல்ல சிங்கத்தை ஜெயிச்சவங்களாக வேதாகமத்துல அங்கங்க பதிவு செய்யப்பட்டதை பார்க்க முடியுது.
சரி. ம்.
சிம்சோன், David, பெனாயான்னு சொல்லி பாக்குறோம்.
David, பெனாயா. ம்.
இந்த 3 பேர் மட்டும் இல்ல, இன்னொரு நபரையும் நம்ம பார்க்க போறோம்.
சரி. சரி.
அவரும் சிங்கத்தை ஜெயித்தார் என்று வைத்துக் கொள்ளலாம்.
சரி.
அவர் சிங்கத்தை கொலை செய்து ஜெயிக்கல, ஆனா சிங்கத்தினால் அவரை கொலை செய்ய முடியாமல் அதனுடைய வாய் கட்டி போடப்பட்டது.
சரி.
யார் அந்த நபர் அப்படின்னு கெஸ் பண்ண முடியுதா உங்களால?
daniel தீர்க்கதரிசி.
daniel தீர்க்கதரிசிங்கிறத கரெக்டா சொல்லிட்டீங்க.
சரி.
daniel தீர்க்கதரிசிய சிங்கத்தின் கெபிக்குள்ளாக போட்டாங்க.
ம். சரி.
ஆனா அந்த கெபிக்குள் உள்ள சிங்கங்களால் தானியேலை ஒன்றும் சேதப்படுத்த முடியவில்லை என்று வேதம் கூறுகிறது.
சரி.
அந்த வசனத்தையும் வாசிச்சிடலாமா?
நிச்சயமா.
daniel 6ஆம் அதிகாரம் 21ஆம் வாக்கியம். அப்பொழுது daniel, ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. 22, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். இந்த வசனத்தை நீங்க பாத்தீங்க அப்படின்னா daniel சிங்கத்தை ஜெயித்தார்.
ம். ம்.
ஆனா மத்த 3 பேரை போல இவர் கொலை செய்து அப்படியே பீறி போட்டு கொன்று போட்டதாக நம்ம பார்க்கல.
ம். ஆமா.
ஆனா சிங்கத்தால் யாரை மேற்கொள்ள முடியவில்லை என்றால் தானியேலை மேற்கொள்ள முடியவில்லை.
ம். மேற்கொள்ள முடியவில்லை. ம்.
ஏனென்றால் அதனுடைய வாய் பரலோகத்தின் தேவதூதனால் கட்டப்பட்டு இருந்ததை பார்க்கிறோம்.
கெட்டப்பட்டிருந்தது. சரி.
இப்ப இவரையும் ஒரு போட்டோவை சிங்கத்தை ஜெயிச்சவரா என்ன பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். சரி.
ஓகே, இந்த பட்டியல்ல பார்க்கும்போது இவங்கெல்லாம் சிங்கத்தை ஜெயிச்சவங்க.
ம். சரி.
யாராவது சிங்கத்திட்ட தோத்தவங்க யாராவது இருக்கிறாங்களா அப்படின்னு நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் யோசித்து பார்க்கலாம்.
சரி.
அப்படி பார்க்கும்போது ஒரு பெயர் குறிப்பிடப்படாத தீர்க்கதரிசி ஒருவர் இருக்கிறார்.
ம். சரி.
அந்த தீர்க்கதரிசி யெரொபெயாம் என்ற ராஜாவை பார்த்து அவருக்கு விரோதமாக தீர்க்க தரிசனம் சொன்னார்.
ம். சரி. ம்.
அவர் ஆண்டவருக்கு பிரியமில்லாத, ஆண்டவருக்கு பொல்லாப்பான காரியத்தை செய்யக்கூடிய நபரா இருந்தாரு.
சரி. ம்.
அதாவது விக்கிரகங்களை, தோப்புகளை ஏற்படுத்துவது, விக்கிரக அடையாளங்களை செய்வது, பிற தெய்வங்களை வணங்குவது என்று இப்படிப்பட்ட மாறுபட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கும் போது இந்த பெயர் சொல்லப்படாத தீர்க்கதரிசியை ஆண்டவர் என்ன பண்றாங்க, தீர்க்க தரிசனம் சொல்ல அனுப்புறாங்க.
ம். சரி. ம். சரி. ம். சரி.
சொல்லிவிட்டு எந்த காரியமும் செய்யாமல் அங்க அப்பம் கொடுப்பாங்க, தண்ணி கொடுப்பாங்க, தங்க சொல்லுவாங்க, வெகுமதி கொடுப்பாங்க, எதுவுமே வாங்காம திரும்ப வந்துடணும் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம். அப்படியே வா. சரி. ம்.
அப்ப ஆண்டவருடைய பேச்சை கேட்டு அவர் என்ன பண்ணிருக்கணும்னா திரும்ப வந்திருக்கணும்.
ம்.
ஆனா திரும்ப வராம போற இடத்துல ஒரு இடத்தில் அவர் அகப்பட்டு அங்கே போஜனம் சாப்பிட்டு அப்பம் புசித்து தண்ணீர் குடித்து இப்படியாக அவர் ஆண்டவருடைய வார்த்தையை மீறி நடந்ததுனால அவர் வழியில் ஒரு சிங்கத்தை சந்திக்கிறார்.
ம்.
அந்த சிங்கம் ஜெயித்ததா அவர் ஜெயித்தாரா என்ற வேத வசனத்தை வாசிக்கலாமா?
நிச்சயமா.
1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரம் 23ஆம் வாக்கியம். அவன் போஜனபானம் பண்ணி முடிந்த பின்பு அந்த தீர்க்கதரிசியை திருப்பி கொண்டு வந்தவன் அவனுக்கு கழுதையின் மேல் சேணம் வைத்து கொடுத்தான். 24. அவன் போன பிற்பாடு வழியிலே ஒரு சிங்கம் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொன்று போட்டது. அவன் பிரேதம் வழியிலே கிடந்தது. கழுதை அதன் அண்டையிலே நின்றது, சிங்கமும் பிரேத தண்டையிலே நின்றது. இந்த சம்பவத்தை பாத்தீங்க அப்படின்னா, ஒரு பெயர் சொல்லப்படாத தீர்க்கதரிசி, அவர் தன்னுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய வார்த்தையை மீறி நடக்கிறார்.
சரி. ஆமா. சரி.
அவர் சிங்கத்தை தன்னுடைய வழியிலே சந்திக்கிறார்.
ம்.
சிங்கம் ஜெயித்ததா அவர் ஜெயித்தாரா என்று பார்க்கும் பொழுது, ஆண்டவருடைய வார்த்தையை தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீக்கி போட்டவர், மீறினவர் சிங்கத்திடம் தோற்று போனார் என்று பார்க்க முடிகிறது.
ம்.
சிங்கம் அவரை கொன்றது, அவருடைய பிரேதத்திற்கு பக்கத்தில் சிங்கம் நின்றது என்பதை இந்த வசனத்திலிருந்து தெரிந்து கொள்ளலாம்.
சரி. சரி. ம். சரி.
இப்போ இவரை ஒரு போட்டோ என்ன பண்ணி வச்சுக்கலாம், எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ம்.
இப்ப சிங்கத்தை ஜெயித்தவர்கள் முதல்ல எத்தனை பேர் பார்த்தோம்னா 4 பேர் பார்த்தோம்.
ஆமா.
சிம்சோன் சிங்கத்தை ஜெயித்தார், David சிங்கத்தை ஜெயித்தார், Benaiah என்பவர் சிங்கத்தை ஜெயித்தார், daniel சிங்கத்தை ஜெயித்தார்.
ஜெயித்தார். David, Benaiah. ஆமா. daniel. ம்.
சிங்கத்திடம் தோற்ற நபர் பெயர் சொல்லப்படாத தீர்க்கதரிசி என்பதை இந்த 1 ராஜாக்கள் 13ஆம் அதிகாரத்தில் வாசித்தால் தெரிந்து கொள்ளலாம்.
தீர்க்கதரிசி. ஆமா. சரி.
இந்த புகைப்படங்கள் எல்லாம் நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் நம்மிடத்தில் இந்த சம்பவங்கள் மூலமாக ஏதேனும் தகவல் சொல்ல ஆசைப்படுகிறார் என்று சிந்திக்க முடிகிறதா?
ஆமா.
நிச்சயமா.
ம்.
ஆண்டவர் என்ன தகவல் சொல்ல ஆசைப்படுகிறார் என்றால் நல்லா புரிஞ்சுக்கலாம்.
சரி. ம்.
இந்த சிங்கங்கள் எல்லாமே யாரை வெளிப்படுத்தக்கூடியதாக, அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னா, கர்ஜிக்கிற சிங்கமான எவனை விழுங்கலாம் என்று சுற்றி திரிகிற சாத்தானை குறிக்கிறது.
சரி. ம். ம். சரி. சரி.
இந்த சிங்கமானது சாத்தானைத்தான் குறிக்கிறது என்ற வேத வசனத்தை நான் இப்போ உங்களுக்கு வாசிக்கிறேன்.
ம். சரி.
வாசிக்கட்டுமா?
கண்டிப்பா.
1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ஆம் வாக்கியம். தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கர்ஜிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். இந்த வசனத்துல இருந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னா, சிங்கம் என்பது எவனை விழுங்கலாமோ என்று சுற்றி திரிகிற சாத்தானை குறிக்கிறது என்பதை வசனத்திலிருந்து நாம தெரிந்து கொள்ளலாம்.
சரி. ம். ம். சரி.
சரி, இந்த கர்ஜிக்கிற சிங்கமாகிய சாத்தானை யாராவது ஜெயித்திருக்கிறாங்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் 100% பாவமே செய்யாம முற்றிலுமா அந்த சிங்கத்தை ஜெயித்தவரா இருந்தாருங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது.
ம். சரி. சரி. சரி.
இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் சிங்கத்தை ஜெயித்தவர்களுடைய பட்டியலில் ஃபர்ஸ்ட் ரேங்க்ல இருக்கிறவர் யாரு அப்படின்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். அவரை ஒரு புகைப்படம் எடுத்துக்கலாமா?
ஆமா,
நிச்சயமா எடுத்துக்கலாம். ஏன்னா மற்ற சிங்கங்கள் மனிதர்களால் ஜெயிக்க முடியக்கூடிய சிங்கங்களாக சாட்சிகளாக அவங்க இருந்திருக்கிறாங்க.
சரி.
ஆனா இந்த உலகத்திலேயே யாராலும் ஜெயிக்க முடியாத ஒரு சிங்கம், கெர்ஜிக்கிற சிங்கம் சாத்தானானவன்.
ஆமா.
அவனை ஜெயித்த ஒரே நபர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இப்போ சிம்சோன் தன்னுடைய வாழ்க்கையில் சிங்கத்தை ஜெயித்தான், David தன்னுடைய வாழ்க்கையில் சிங்கத்தை ஜெயித்தார், daniel தன்னுடைய வாழ்க்கையில் சிங்கத்தை ஜெயித்தார், Benaiah தன்னுடைய வாழ்க்கையில் சிங்கத்தை ஜெயித்தார்.
சரி.
இவையெல்லாம் எவராலும் வீழ்த்த முடியாத கெர்ஜிக்கிற சிங்கமாகிய சாத்தானை இயேசு கிறிஸ்து ஜெயித்தார் என்பதற்கு அடையாள படமாக இவையெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
சரி.
ஆச்சரியமான விஷயமா இல்லையா?
ஆமா.
நிச்சயமா. இதை போன்று சத்ருவாகிய அந்த கெர்ஜிக்கிற சிங்கமாகிய சாத்தான் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் எவனை விழுங்கலாம்னு சொல்லிட்டு நேருக்கு நேர் தனிமையின் நேரத்துல வந்து சோதிக்கக்கூடியவனாகத்தான் இருப்பான்.
சரி. சரி.
இப்போ நாம சிம்சோனை போல, David ஐ போல, தானியேலை போல, பெனாயாவை போல, ஏசப்பாவை போல சிங்கத்தை ஜெயிக்க போறோமா?
சரி. சரி.
இல்ல ஆண்டவருடைய வார்த்தையை மீறி ஆண்டவருடைய வார்த்தைக்கு இடம் கொடாமல் போன அந்த பெயர் சொல்லப்படாத தீர்க்கதரிசியை போல சிங்கம் நம்மை ஜெயிப்பதற்கு நாம் இடம் கொடுக்க போகிறோமா என்பது நாம் சிந்தனைக்குரிய ஆவிக்குரிய செய்தியா இருக்குது. இந்த தகவல் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்குதா இல்லையா?
ஆமா.
நிச்சயமா. சாத்தானானவன் விசேஷமா தனிமையின் நேரத்தில் அவன் கர்ஜிக்கிற சிங்கமாக நம்முடைய தனிமையின் நேரம் என்ன, நம்முடைய பலவீனம் என்ன என்பதை தெரிந்து கொண்டு எந்த இடத்துல சோதனை செய்தால் இவன் விழுவான் என்பதை நன்கு அறிந்திருப்பான்.
சரி. சரி. சரி.
ஆனால் நாம் அந்த சிங்கத்தை ஜெயிக்கக்கூடிய ஜெயம் பெற்றவர்களுடைய பட்டியல்ல இந்த போட்டோ எல்லாம் பிரேம் பண்ணி ஒரு வீட்டுல மாட்டினோம்னா அந்த வீட்டுல சிங்கத்தை ஜெயித்தவர்களுடைய பட்டியலில் நம்முடைய பட்டியலும் இருக்கும்படியான ஒரு வாழ்க்கை நாம என்ன பண்ணணும், வாழணும்.
சரி. சரி.
இதுதான் வேதாகமத்தை தியானிப்பதற்கான முறைகளில் ஒன்று. ஒரே போன்ற நிகழ்வு வேதாகமத்தில் எங்கெல்லாம் நடந்திருக்கோ அதை புகைப்படமாக சேர்த்து வைத்து இதில் என்ன மறைந்திருக்கிற காரியம் என்று பார்க்கும் பொழுது அதனுடைய அழகான ரட்சிப்பின் திட்டம் நம்மால் புரிந்து கொள்ள முடியும்.
சரி.
இந்த சிங்கத்தை ஜெயித்த ஒவ்வொரு நபரும் இயேசு கர்ஜிக்கிற சிங்கமாகிய சாத்தானை ஜெயிக்கக்கூடியவராய் வருவார், இருப்பார், இருந்தார் என்பதை குறிக்கக்கூடிய அடையாள சின்னமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். பட்டியல்ல நாமும் ஜெயம் கொண்டவர்களாக இடம்பெற வேண்டும் என்பதுதான் வேதாகமத்தின் வாஞ்சையாகவும் என்னுடைய வாஞ்சையாகவும் ஆண்டவருடைய வாஞ்சையாகவும் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம்.
இந்த ஒரு vedhagama aachiriyam நிச்சயமாக பார்த்துட்டு இருக்கிற நேயர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்ட்டு நான் நம்புறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். தேவன் அதுவரைக்கும் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த vedhagama aachiriyam நிச்சயமாக உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்ட்டு நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.